மம்மி இங்க பாரு, வீடியோ எடு.
என்னது மம்மி? நம்ம வீடியோ போட்டால் தான் டேடியை மிஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்களேடா எல்லாரும். அப்போ ஹனிபி மிஸ் பண்ணலையா? என்ன மிஸ்? நம்ம என்ன தக்காளி தொக்கா? அப்போ குட்டி பாண்டா என்ன?
நீ தானே சொன்ன யாருக்குமே குட்டி பண்ண பிடிக்காத, ஹனிபி தானே பிடிக்கும்ல, அது மறந்துட்டியா?
அப்போ இப்போ ஹனிபியும் பிடிக்கல போலமா, டேடி தான் பிடிச்சிருக்கு, எல்லாம் டேடி மிஸ்ஸிங் சொல்கிறாங்க. நம்ம ஒன்று பண்ணுவோமா? நம்ம என்ன தக்காளி தொக்கா? நாமளும் மிஸ்ஸிங் டேடி. இப்போ டேடி இந்த வீடியோ பார்த்தாருன்னா, எப்பா படிதுரை, நாளைக்கு உன்னை நம்பி நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கனால நீ வந்ததும் எங்களை கூட்டிகிட்டு போய் திங்க வாங்கி கொடுத்து எங்களை குஷிப்படுத்தி எங்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. எங்களைன்னா நாங்கள் எங்கள் கம்பெனி சார்ந்த எல்லாரும், எங்கள் கம்பெனியில் யார் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம படித்துறை கூட்டிகிட்டு போய் நமக்கு வேணுன்றதெல்லாம் வாங்கி கொடுப்பார்.
சரி விடு விடு விடு. இல்லை என்னது அது போனேன் கர்ட் ரைஸு, இது ஒரு கேக்கு,
ஆ இதெல்லாம் என்ன, இது என்னது சொல்லு? அப்படி வெறுமனே சொல்லாதடா, வாயில போடுறா. இது பேர் கிரீமி கர்ட் ரைஸ். அப்படி இதுவா சொல்லுடா உற்சாகமா.
குருமி கர்ட் ரைஸ்.
ஓ, கிரீமி கர்ட் ரைஸ் இல்லை.
இது வந்து சாக்லேட் கேக்கு நட்ஸ்லாம் மேலே போட்டோம், அது போட்டோம்.
ஒருத்தன் ஒருத்தன் அவனா வாலண்டியரா கர்ட் ரைஸ் தான் வேணும்னு அடம் பிடிச்சி கேட்டு வாங்கிக்கிட்டு இருக்கான்.
போதும் போதும்.
கர்ட் ரைஸுக்கு தொட்டுக்க பெப்பர் பொட்டேட்டோ ஃப்ரை, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சால்டட் ஆப்பிள். இது வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை கொடுக்குறேன். ஏன்னா அது இப்போ தான் நான் இறக்குனேன், சூடாக இருக்குது. இதை கவுத்தி பார்ப்போம். அப்படியே ஆண்டவா, என்னடா சூடெல்லாம் இருக்கு இன்னும். ஈ அப்பா, கிஜா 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 கூ ஆவி பறக்க அனல் பறக்க ragi wheat gluten free walnut cake.
ஐயையோ.
ஐயோ கேக் உடஞ்சி போச்சுமா, வேகவே இல்லைம்மா. வேன் வந்துடும், நட்ஸ் கொண்டு போயிடுறியா? அவசரமாக எடுத்துட்டேன் மம்மி, சாரிடா புட்டு. நான் ஈவினிங் இதை ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நீ வந்து சாப்பிட்டுக்கோ. Okay okay done.
Okay.
அச்சா, ஐயோ கேக்கே பார்த்துட்டு மேலெல்லாம் வெந்திருக்கும்டா. சரி நட்ஸ் சாப்பிட இன்னைக்கு உடலுக்கு ஆரோக்கியம்.